உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி irfan வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவர் பண்ண ஒரு விஷயத்த வந்து சொசைட்டில எல்லாரும் கழுவி கழுவி ஊத்துனாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு எல்லாரும் இதை கண்டென்ட்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்களா, நமக்கு வேற வியூஸ் கொஞ்சம் டவுனா இருக்கே, சரி ஒரு மன்னிப்பை கேட்டு விடுவோம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஒரு வீடியோ, இன்னைக்கு அது ஒரு வீடியோன்ற மாதிரி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அதில் உண்மையிலேயே அவர் ஆத்மார்த்தமா மன்னிப்பு கேட்டாரா அப்படின்றது தான் பலருக்கும் ஒரு கேள்வியா வருது. முதல் தடவை ரெண்டாவது தடவைனா பரவாயில்ல, இது வந்து அவர் ஒரு சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்டாக பார்க்கும்போது ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒன்று பண்ணணும், அதை வந்து மற்ற கண்டென்ட் கிரியேட்டர்ஸும் வீடியோவாக மாற்றணும், இல்லை நியூஸ் சேனல்ஸ் வந்து அதை பிரேக்கிங்காக போடணும், இந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ்லேயே அவர் பண்ணுற மாதிரி இருக்குது. பண்ணுறதெல்லாம் அவர் பண்ணிட்டு எல்லாரும் என்னை வந்து கேள்வி கேட்குறாங்க, இவ்வளோ வந்து என்னை மோசமாக கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் போட்ட வீடியோ தானே, அந்த வீடியோ எடுக்கும் போதே தெரியும். இப்போ யாரோ உங்கள் வீடியோவை எடுத்து எங்கேயோ போட்டு அதனால ஒரு கான்ட்ரவர்சி வருதுன்னா பரவாயில்ல. ஒரு வீடியோவை எடுத்து ஷூட் பண்ணி அதுக்கு பிஜிஎம் எல்லாம் ஆட் பண்ணி நீங்கள் போடுறீங்கன்னா இந்த வீடியோவை போட்டால் நான் 4 பேர் திட்டுவான், இது ஒரு கான்ட்ரவர்சியாக மாறும், நம்மளை பற்றி மற்ற சேனல்லையும் கண்டென்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அதை பண்ணி முடிச்சுட்டு ஒரு மாதம் கழிச்சு இன்னைக்கு வந்து மன்னிப்பு கேட்கிறாருன்னா உண்மையிலேயே வந்து அவர் பண்ண தப்பை உணர்ந்த ஒரு மன்னிப்பு கேட்டிருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா அவர் வந்து அவருடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்ப இவருடைய வீடியோக்கு கீழே வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, ஒரு உதவி செய்பவர்கள் காரில் இருந்து இறங்கி செய்வார்களா, காரில் அமர்ந்து உதவி செய்வார்களா? இது ஒரு பொது அறிவு, அடுத்த டைம் இப்படி செய்யாதீர்கள் அப்படின்னு போடுறாரு. இதுதான் அவருக்கான பதிலா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொதுவாகவே வந்து irfan-ஐ பொறுத்தவரையில அவர் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியா பிளான் பண்ணக்கூடிய ஒரு ஆள். அவருக்கு வந்து வியூஸ் கிடைக்கல அப்படின்னா வியூஸ் வர்றதுக்கு என்ன பண்றது அப்படின்னு ஸ்ட்ராட்டஜிக்கா பிளான் பண்ணுவார். ஸ்ட்ராட்டஜிக்கா பிளான் பண்றது தவறு கிடையாது. அதே நேரத்துல வந்து நம்ம என்ன மாதிரியான தவறுகளை செய்கிறோம், அந்த தவறுகள் வந்து என்ன மாதிரி சொசைட்டில ரிஃப்ளெக்ட் ஆகுது, சொசைட்டி நம்மளுடைய செயல்களை எப்படி பார்க்குது அப்படின்ற ஒரு முக்கியமான அம்சத்தையும் அவர் கவனிக்க வேண்டியது இருக்கு. அவர் வந்து ஒருபோதும் அவரை அதை கவனிச்சது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இப்போ irfan வந்து அவருக்கு திருமணம் நடந்தது. திருமணம் நடந்த ஒரு சில நாட்கள்லேயே வந்து ஒரு ஆக்சிடென்ட், அந்த ஆக்சிடென்ட்ல ஒருத்தவங்க இறந்து போயிடுறாங்க. அது வந்து சோஷியல் மீடியாலேருந்து செய்தி சேனல்லேருந்து எல்லாத்துலேயும் அதை பேசு பொருளாக மாற்றுறாங்க. பேசு பொருளாக மாற்றும் போது அது தொடர்பாக வந்து அவர் மன்னிப்பு கேட்கவே இல்லை, உரிய முறையில் மன்னிப்பு கேட்கல. நாங்கள் வந்து அந்த ஃபேமிலிக்கு உதவுறோம் அப்படின்னு கொஞ்சம் லேட்டராக வந்து சொல்கிறாரு. நான் அந்த கார் ஓட்டல, என்னுடைய மைத்துனர் யாரோ ஒருத்தர் ஓட்டினாரு, நாங்கள் நிச்சயமாக அந்த ஃபேமிலியை பார்த்துப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஃபேமிலிக்கு உண்மையாலே உதவி கிடைத்ததா அப்படின்றது நமக்கு தெரியல. ரெண்டாவது பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா, இப்போ பொதுவாக வந்து யாரும் ஜெண்டரை ரிவீல் பண்ண மாட்டாங்க. அது வந்து சட்டப்படி குற்றம் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இப்போ இந்தியாவில் வேற யார், நீங்களோ இல்லை நானோ வந்து அந்த மாதிரி செயல்களை செய்திருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்குன்றது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். irfan-உடைய கேஸ்ல வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கோம், உரிய விளக்கம் கேட்டிருக்கோம் அப்படின்னாங்க. irfan வந்து என்ன விளக்கம் கொடுத்தாருன்னு இதுவரையும் யாருக்கும் தெரியல. அப்பயும் அவர் எஸ்கேப் ஆயிட்டார். இதெல்லாம் கூட விட்டுருங்க, அவர் வந்து இன்னொரு நாட்டுக்கு போய் அங்கே உள்ள சட்ட முறைப்படி அவர் வந்து இதை பண்ணாரு அப்படின்னு கூட வந்து ஒரு லூப் ஹோல்ல நீங்க தப்பிக்க முடியும். இங்க வந்து தொப்புள் கொடிய ஏதோ வந்து கடை திறப்பு விழால ரிப்பன் கட் பண்ற மாதிரி ஒரு குழந்தையுடைய தொப்புள் கொடி, அவருடைய குழந்தையா இருந்தாலும் கூட அது வந்து தவறான ஒரு முன்னுதாரணம், அது செய்யவே கூடாது, அது அன்அக்செப்டபிள் அப்படின்றப்ப அந்த மாதிரியான செயலை இன்னொருத்தர் செஞ்சிருந்தாருன்னா விட்டுருப்பாங்களா? இப்போ அந்த இதுலையும் அவர் வந்து தப்பிச்சிடுறாரு, எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கு பிறகு பார்த்தோம்னா இந்த இன்சிடென்ட்ல வந்து இப்போ நம்ம ஆரம்பிச்ச போதே சொன்னோம்ல, யாராவது உதவி செய்யணும்னு நினைக்கிறவன் கார்ல உட்காந்து உதவி செய்வானா, அவனுடைய நோக்கமே தவறு. அப்போ வந்து இது ஒரு கண்டென்ட்டா பார்த்துருக்காரு irfan ஐ பொறுத்தவரையில். அவருடைய நோக்கம்ன்றது வந்து உதவி செய்யணுன்றது கிடையாது, இது ஒரு கண்டென்ட். இந்த கண்டென்ட் வந்து ஒர்க் ஆகும். இப்போ எப்படி வந்து இப்போ ஒரு பைக்கில் போகிறோம், காரில் போகிறோம், எங்கேயாவது ஒரு இறங்கி ரொம்ப கஷ்டப்படுறவங்களை பார்த்து இந்தாங்க ஒரு 500 ரூபா 1000 ரூபா அப்படின்னா பரவாயில்ல பாரு அவன் கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி நம்மளை வந்து எல்லாரும் புகழ்ந்து பேசுவாங்க. நம்ம வந்து ஒரு ரம்ஜான் மாதிரியான ஒரு நல்ல நாளில் நம்ம உதவி இருக்கோம் இத்தனை பேர்த்துக்கு அப்படின்னு பாராட்டுவாங்க அப்படின்னு ஒரு கண்டென்ட்டாக அவர் பார்த்துருக்காரு. அது வந்து அவருக்கு வந்து பேக் ஃபயர் ஆயிடுச்சு.
அதுவும் மார்க் பண்றது இருக்கு பாருங்க. ஒரு உதவி தேடி வரவங்களை வந்து நம்ம மார்க் பண்றது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு செயல். நீங்க அப்ப உங்களுடைய நோக்கமே தப்பா இருக்கு. உங்களோட நோக்கம் உதவி பண்றது இல்ல, அதை ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி அந்த கண்டென்ட் மூலமா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு நோக்கமா இருந்தது.
இப்போ வந்து இவர் சிம்பதி கிரியேட் பண்றதுல irfan வந்து ஒரு டாப் நாச். நீங்க உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருடைய வீடியோஸ் எதுவுமே சரியா பர்ஃபார்ம் பண்ணவே இல்லை நெப்போலியனை சந்திக்கிற வரையும். அதுக்கு முன்னாடி வரையும் அவர் நிறைய நாடுகளுக்கு கூட, டர்க்கி இது மாதிரியான நாடுகளுக்கு கூட பயணம் பண்ணி அங்கே உள்ள ஃபுட் ரிவ்யூ எல்லாம் பண்ணியிருக்காரு. பொதுவாக வந்து அவருடைய பிஸ்னஸ் மாடல் என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க, இப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றியான ஒரு ரிவ்யூ பண்ணுறது, அப்போ அந்த ரெஸ்டாரண்ட் வந்து ஒரு அமௌண்ட் வாங்கிக்கிறது, அமௌண்ட் பேஸ் பண்ணி அவர் வந்து பண்ணுறாரு. இதெல்லாம் தப்பு கிடையாது. இது வந்து இன்னைக்கு ஒரு பிஸ்னஸ் மாடலாக மாறிடுச்சு, எல்லாருமே பண்ணுறாங்க, இது தப்புன்னு கிடையாது.
எல்லாரும் பண்றாங்க அந்த மாதிரி.
இந்த மாதிரி தான் அவர் வந்து நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு ட்ராவல் பண்ணிட்டு இருந்தார். ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து ஒரு லைம்லைட் கிடைக்கிற வரையும் அவர் ஓனாக பண்ணாரு. அதுக்கு பிறகு லைம்லைட் கிடைச்சதுக்கு பிறகு அவரும் நிறைய பேர் இன்வைட் பண்ணி ரிவ்யூ போட வச்சாங்க. அப்படி நிறைய பண்ணிட்டு இருந்தார். ஆனால் அந்த வீடியோஸ் எதுவுமே பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. ஒரு 1 lakh 1.5 lakh தாண்டதே பெரிய விஷயமா இருந்தது. என்னைக்கு அவர் வந்து நெப்போலியன் வீட்டுக்கு போனாரோ, என்னைக்கு நெப்போலியனுடைய மகன் தனுஷ் அவரை சந்திச்சாரோ, அப்பையிலேருந்து தான் இவரை பற்றியான ஒரு பாசிட்டிவான ஒப்பீனியன் வந்து கிரியேட் ஆகுது. நல்ல பையன் அப்படின்ற மாதிரி ஒரு உருவகப்படுத்தக்கூடிய ஒரு சிம்பதி வந்து கிரியேட் ஆகுது. அவருக்கு வெளிநாட்டு பார்வையாளர்களும் அதிகமாகறாங்க. நெப்போலியன் பேசுனதுனால, irfan வியூல பேசுனதுனால அதிகமாகறாங்க. அதுக்கு பிறகு அவருடைய ரீச்ன்றது நல்ல பெட்டராகவே இருக்கு. அது பிறகு அவருடைய திருமணத்துக்கு பிறகு அவருடைய மனைவியையும் அவர் வந்து சேர்த்துக்கிட்டு வீடியோ பண்றது அப்படின்றது ஒரு பார்வையாளர்கள் மத்தியில ஒரு புது விதமான ஒரு கண்டென்ட்டா தெரிஞ்சுது. இப்போ பொதுவாக நிறைய யூடியூபர்ஸ் என்ன பண்றாங்க, ஒரு கட்டத்துக்கு மேல கண்டென்ட் எது பண்றதுன்னே தெரியல அவங்களுக்கு. அப்போ வந்து ஃபேமிலியில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேரும் பேசுறது கண்டென்ட், உட்காந்து சாப்பிட்றது கண்டென்ட், இல்லை அவங்க ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி காமிக்கிறது கண்டென்ட்டுன்னு அவங்க வீட்டில் என்னென்ன பொருள் இருக்கோ எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போடுறது, அதான் வந்து இன்னைக்கு கண்டென்ட் கிரியேஷனாக மாறிடுச்சு. இன்னைக்கு இன்ஃப்ளூயன்சர், யூடியூப் இன்ஃப்ளூயன்சருடைய வேர்ல்டே வந்து அவங்களுடைய சொந்த பந்தத்தை காமிக்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கண்டென்ட் கிரியேஷனாக மாறிடுச்சு. நிறைய யூடியூபர்ஸ் யார் யாரெல்லாம் வந்து food review அது இது பண்ணிட்டு இருந்தாங்களோ இன்னைக்கு அவங்க ஃபேமிலியில இருக்கக்கூடிய ஆட்களை காமிக்கிறாங்க. இப்போ அவங்க புது வீடு கட்டுறாங்கன்னா அந்த இதை வந்து ஒரு வீடியோ பண்றது, விலாகா பண்றது அப்படின்னு மாறிடுச்சு அப்படின்றது பார்க்குறோம். இப்போ இர்ஃபானை பத்தி பேசும்போது முக்கியமானது இப்போ இந்த டிடிஎஃப் வாசன்லாம் வந்து கடுமையாக அவரை வந்து சட்டப்படி கண்டிச்சாங்க. அது வந்து சரியானதும் கூட. அவர் தப்பு பண்ணாரு, அப்போ அவர் வந்து அதுக்கான தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும், அதுல வந்து ரிமெடியே கிடையாது. பட் அதே நேரத்தில் வந்து irfan மாதிரியான ஆட்கள் வந்து தொடர்ச்சியா ஒரு கன்சிஸ்டன்ட் அஃபண்டரா இருந்துகிட்டே இருக்காங்க. பட் அவங்களுக்கு ஏதாவது ஒரு லூப் ஹோலை கொடுத்து தப்பிக்க வைக்கிறது அப்படின்றது ஒரு தவறான முன்னுதாரணமா நான் முதல்ல பாக்குறேன்.
இப்போ ஆக்சுவலாக இந்த மாதிரி யூடியூபர்ஸ் வந்து பொதுவாக irfan மட்டும் இல்லாமல் எல்லாருமே இதை ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வச்சுருக்காங்க. அவங்க வந்து வீடியோ சரியாக போகலை அப்படின்னா இமீடியட்டாக அந்த ட்ராக்லேருந்து வெளியில் வந்து ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுறது, இல்லை வந்து இது கான்ட்ரவர்சி ஆகும்னு தெரிஞ்சே அதை பற்றி பேசுறது, பேசிட்டு அது ஒரு மாதம் கேப் விட்டுறது, இல்லை 2 மாதம் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் மன்னிப்பு கேட்குறேன். ஏன் நீங்கள் தப்புன்னு தெரியுது, அந்த வீடியோவை நீங்கள் போடாமல் இருந்திருந்துருக்கலாம், இல்லை அந்த போர்ஷனை கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பப்ளிஷ் பண்ணியிருந்திருக்கலாம். அப்போ நீங்கள் உங்களோட இன்டென்ஷனே என்ன, இந்த வீடியோ கான்ட்ரவர்சி ஆகும், இதை நியூஸ் சேனல்ஸ் பேசும், இது சோஷியல் மீடியாவில் ட்ரால் மெட்டீரியலாக மாறும், அப்போ நம்மளை பற்றின டாக் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத ஒரு ஸ்ட்ராட்டஜியாக தான் அவர் பண்ணுறாரு. அதில் வந்து எந்த ஒரு டவுட்டுமே இருக்க முடியாது. எனக்கு நான் அப்போ ஏன் மன்னிப்பு கேட்கல அப்படின்னா, அப்போ எனக்கு மனசு சரியில்லை, நான் எமோஷனலாக டிஸ்டர்ப் ஆயிருந்தேன் அப்படின்னா நீங்கள் வீடியோ ஏன் போட்டீங்க? உங்களுக்கு மன்னிப்பு கேட்கறதுக்கு அப்போ மைண்ட் செட் இல்லாமல் இருந்திருக்கலாம், ரைட். இன்னைக்கு மன்னிப்பு கேட்டுட்டீங்க, அதை கூட ஏற்றுக்கலாம்.
இல்லப்பா, அதை கூட பாருங்களேன். இப்ப நீங்க வந்து வீடியோ போட்டீங்க, அது ஒரு பெரிய டிஸ்கஷன் ஆகுது. நீங்க மன்னிப்பு கேட்கலாம், இல்ல அந்த போர்ஷனை வந்து ட்ரிம் பண்ணிடலாம். ரம்ஜானுக்கு பிறகு பார்த்தோம்னா வியூஸே போகல. அப்ப அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரில, என்ன கண்டென்ட் பண்ணா வந்து ஒர்க் ஆகுன்றதும் தெரில. ஒரு மாசமா வந்து அவர் பார்த்துட்டாரு, ஒண்ணுமே போகல. அப்ப அதுக்கு ஒரு ரீசனும் அவர் ஃபைண்ட் அவுட் பண்றாரு. ஏன்னா மக்களுக்கே ஒரு சலிப்புத்தன்மை வந்துடும்ல, இந்த பையன் என்ன ஒரு ரிப்பீட்டடான ஒரு வயலேட்டரா இருக்கான், அஃபண்டரா இருக்கான், இவனை வந்து கவர்மெண்ட் கண்டுக்கவே மாட்டேது, இந்த மாதிரியான வீடியோஸை ஏன் நம்ம பார்க்கணும் அப்படின்னு வியூவர்ஸ் வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ இப்போ அவருக்கு வந்து வேற வழியே தெரியல. இப்போ நம்ம வந்து மன்னிப்பு மாதிரி கேட்போம், அது வந்து ஒரு டிஸ்கஷனாக மாறும் அப்படின்ற ஒரு நிலை கூட அவர் போயிருக்கலாம். பொதுவாகவே அவர் வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு சிம்பதி எவ்ரி 2 months வந்து கிரியேட் பண்ணிகிட்டே இருக்கார். நீங்க லாஸ்ட் 1 year or 2 years வந்து அவருடைய யூடியூப் ரெக்கார்டை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி 2 months வந்து irfan பத்தி வந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு ஒரு நடிகர் இல்லை முக்கியமான அரசியல் தலைவர் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மைலேஜ் அப்படின்றது ஒரு யூடியூபர் கிடைக்குது. இன்னைக்கு அவர் வந்து ஒரு மன்னிப்பு வீடியோ வெளியிடுறாரு, அந்த வீடியோ வந்து எல்லா தொலைக்காட்சிகளும் நாளைக்கு ஈவன் பத்திரிகைகளும் இன்டீட் இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் உட்பட எல்லாருமே வந்து கேரி பண்ணுவாங்க. இது வந்து ஒரு ஃப்ரீ பப்ளிசிட்டி. ஓகே, அதுக்காக அந்த யூடியூபர் இன்னையோட வந்து நிப்பாட்டிடுவார் அப்படின்னு கிடையாது. அவர் வந்து திருப்பி வீடியோ பண்ணுவார், வேற ஏதாவது ஒரு கண்டென்ட் எடுத்து பண்ணுவார். அவர் வந்து இங்கேயே இருக்க போறாரு. அட் the same time பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு ஃப்ரீ மைலேஜ் வந்து கிடைக்குது. எத்தனையோ பேர் வந்து கஷ்டப்பட்டு என்னென்னமோ பண்ணி ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு ஆசைப்படுறாங்க. இவருக்கு வந்து ஃப்ரீ மைலேஜ் அப்படின்றது ஈஸியாக கிடைக்குது. அதுக்கு வந்து இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு சாரி கேட்குறேன் அது கேட்குறேன்னு சொல்லி சிம்பதைஸ் பண்ணி அது வந்து டைவர்ட் பண்றாரு. இப்போ நீங்கள் ஒரு சாரி கேட்குறவங்க எப்படி கேட்பாங்க? ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான 5 ஸ்டார் ஹோட்டல் ரூம்ல உட்காந்தா கேட்பாங்க. அவர் அது ஹோட்டல் ரூமா இல்லை அவருடைய பெட்ரூமான்றதெல்லாம் நமக்கு தெரியாது. But at the same time பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு லக்ஸூரியஸாக வாழக்கூடிய ஒரு நபர் ஒரு சாரிங்க தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு சாரியா அது இருக்கு. அது உண்மையாகவே உள்ளார்ந்து வரக்கூடிய ஒரு சாரியா இல்லை. அதே மாதிரி நாங்கள் அந்த மக்களுக்கு ஏதாவது நான் செய்வேன், இவர் ஏதோ பெரிய கோடீஸ்வரர், இவர் வந்து நிறைய அள்ளி எல்லாத்துக்கும் கொடுக்க போறார், இவரே ஒரு கண்டென்ட் கிரியேட்டர், 10 பேர் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து ஒரு மானிட்டைசேஷன் ஆகி உங்களுக்கு வந்து பணம்ன்றது வரப்போகுது அப்படின்றப்ப ரொம்ப என்னமோ பணம் அவர்கிட்ட கொட்டி கிடக்கு, மற்றவங்களாம் வந்து பிச்சைக்காரன்ற ஒரு டோன்ல வந்து அவருடைய உடல் மொழி அப்படிதான் இருக்கு, அவர் பேசக்கூடிய அந்த விதம் எல்லாமே அப்படிதான் இருக்கு. தயவு செய்து Irfan வந்து கண்டென்ட் பண்றதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இப்போ இங்க வந்து உதாரணத்துக்கு way to go Tamil, backpacker Kumar, அப்புறம் வந்து தமிழ் ட்ரக்கர் இப்படின்னு நிறைய பேர் வந்து நிறைய இடங்களுக்கெல்லாம் போய் கூட டிராவல் பண்ணி ரிஸ்க் எடுத்து கண்டென்ட் பண்றாங்க.
அவ்வளோ ரிஸ்க் எடுத்து கண்டென்ட் பண்றாங்க.
ரிஸ்க்கை இப்போ விடுங்க, இப்போ மதன் கௌரி வந்து உட்கார்ந்த இடத்துல இருந்து பேசுறாரு, கண்டென்ட் பண்றாரு, இதெல்லாம் fine. But at the same time வந்து யாரையும் யார் மனதையும் புண்படுத்தாம பேசக்கூடிய ஒரு விஷயம் இருக்குல்ல, நம்ம என்ன சொல்ல வர்றோன்றதை வந்து தெளிவா உள்வாங்கிட்டு சொல்றது. மனம் போன போக்குல வந்து இப்படி இருக்கு அப்படி இருக்கு அப்படின்னு மற்றவங்களை காயப்படுத்துறது அப்படின்றது தவறு. எவ்வளோ பேர் வந்து நிறைய எஃபோர்ட் போட்டு ஒரு நல்ல கண்டென்ட் வந்து யூடியூப்ல கிரியேட் பண்றாங்க. யூடியூப்ன்றது வந்து ஒரு கண்டென்ட் பிளாட்ஃபார்ம். அந்த பிளாட்ஃபார்ம்ல எவ்வளோ விஷயங்கள் இருக்கு பண்றதுக்கு. Irfan உம் இன்டீட் அவரும் சாதாரணமா இந்த இடத்துக்கு வரல, நிறைய கண்டென்ட்லாம் அவரும் பண்ணியிருக்காரு. அவருடைய எஃபர்ட்ன்றது வந்து நம்ம குறை சொல்ல முடியாத எஃபர்ட். ஆனா ஆஃப் லேட் வந்து ஒரு செலிபிரிட்டி அந்தஸ்து கிடைச்சதுக்கு பிறகு அவருடைய அணுகுமுறைகள் அப்படின்றது மிகவும் தவறுதலாக இருக்கு. அது வந்து ஒரு ப்ரிவிலேஜ்டா இருக்கு அப்படின்றது தான் இங்க இருக்கக்கூடிய பெரிய கேள்வியே.
உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு.